வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் மலையாள பகவதி மாந்திரீகம் செய்து கட்டி வைப்பது இப்படித்தான். மலையாள பகவதி மாந்திரீகத்தில் ஒரு கட்டு போடணுன்னாவே அது மிகவும் தெளிவாகவும் சிந்தனை செய்து போடணும். கட்டி வைக்கிறது, கட்டு போடுறதுனாவே கட்டுக்கொடியை வச்சோம், இல்லைன்னா கருப்பு நிற நூலை வச்சும் கட்டுறது எல்லோராலேயும் முடியும். கட்டு போடுறதுக்கு முன்னாடி கட்டை உடைக்கிறதுக்கு உண்டான சக்தி இதை போடுறவங்க கையில் இருக்கணும். எலுமிச்சம்பழத்தரையை வந்து சுற்றி உடைச்சாச்சு. வெள்ளை பூசணிக்காய் கல்யாண பூசணிக்காய் தலையை சுற்றி உடைச்சா கட்டெல்லாம் உடையணும்னு நான் நினைக்கக்கூடாது. இந்த கட்டாகப்பட்டது கரு, உரு, பிண்டம், அண்டம் மற்ற எல்லா வகையிலும் இருந்து ஒரு கட்டு போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த கட்டு உடல் கட்டு, திசை கட்டு, எல்லை கட்டு, அதுக்கப்புறம் நான்கு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கும் போடக்கூடிய கட்டு தான் ஒரு மிகப்பெரிய கட்டாக இருக்கும். இந்த கட்டில் அகப்பட்டவங்க யாருமே அவ்வளவு சீக்கிரத்தில் வெளியில் வர மாட்டாங்க. இந்த கட்டு போடுறதுன்றதை வந்து கேட்டிங்கனாக்கா கை கட்டு, கால் கட்டு, வாய்க்கட்டு, உடல் கட்டு, திசை கட்டு, எல்லை கட்டு சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்னும் பல வகையான கட்டு இருக்குது. அந்த கட்டு போடுறத உடலை சுற்றி கட்டுறதில்ல, அவங்களுடைய மூளையில் போடுறது தான் கட்டு. அதுக்கு தான் இந்த மலையாள பகவதி மாந்திரிக கட்டுக்களை எப்படி போடுறதுன்றதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கட்டு போடணுன்னாக்கா ஒருத்தருடைய புகைப்படம், அதான் ஃபோட்டோ, அவங்களுடைய காலடி மண் எல்லோருக்கும் தெரிஞ்சது தானே. காலடி மண், தலைமுடி, துணி, அவங்களுடைய ஃபோட்டோ. இதை சனிக்கிழமை நாளில் இந்த கட்டு போடுவாங்க. அந்த கட்டை எப்படி போடுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, கட்டு போடுறன்றது மாந்திரிகம் செய்து சில கரும பொருட்களை செய்து கொண்டு போயிட்டு வியாபாரம் செய்கிற இடத்துல போட்டு விளங்காத மாதிரி செய்கிறது ஒரு மாந்திரிகம். இல்லை அந்த தொழில் செய்கிற இடத்துல போட்டு வந்து அந்த தொழிலே வந்து நடக்காத மாதிரி போடுறது ஒரு மாந்திரிகம்.
குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்குறதுக்காக இந்த ஜகடகுண்டின்றது சொல்லக்கூடிய சில முள்ளையும், அதுக்கப்புறம் பன்றியோட முள்ளையும், அதுக்கப்புறம் பன்றியோட பொருளையும் சில மூ ஒரு எட்டு முள் ஒன்று சேர்த்து அதை எரித்து சாம்பலாக்கி போட்டால் கூட அது குடும்பத்தில் பல வகையில் சண்டையை போட்டுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு ஓடுறது, குடும்பத்தை விட்டு ஓடுறது, அந்த குடும்பத்தில் ஆளே இல்லாமல் துரத்தி விடுறது, இதெல்லாம் செய்யலாம். இல்லைன்னாக்கா இருக்கிறதுலே கடுமையான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, கொடுமைகளை செய்யக்கூடிய சில மைகளை கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் வச்சுட்டு வரலாம். அதுக்கு கோட்டான் தேவைப்படும். இப்போ வந்து கேட்டிங்கன்னா கோட்டானையும் அதுக்கப்புறம் தேவாங்கெல்லாம் பிடிச்சிட்டு வந்தால் ப்ளூ கிராஸ் சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கு மூலிகையை பயன்படுத்திடலாம். மூலிகையை பயன்படுத்தி, மூலிகை என்பது வந்து இருக்கிற எல்லா வகையான அசைவ மைகளை விட பல மடங்கு மிகவும் உதவியாகவும் உங்களுக்கு நல்ல நிலையில் வேலை செய்யும். ஆனால் கரெக்டாக எடுக்கணும் மூலிகைகளை. அப்படி அந்த மூலிகைகளை எடுத்து ஒருத்தருக்கு கட்டு போடணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா உடலை சுற்றி கட்டு போடுறதெல்லாம் வந்து யாராலையும் உடச்சி எடுக்க முடியும் தாராளமாக. ஆனால் அவங்களுடைய தலையில் மூணு துவாரம் போடுவாங்க. எப்படி உயிரெடுக்கிறவங்க தலையிலலாம் போட மாட்டாங்க. அவங்களுடைய உருவ பொம்மையை செய்து அதுக்கு அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு ஒரு தகடு எழுதி அந்த தகட்டில் அவங்க பேர், அவங்க அம்மா பேர், அவங்களுடைய குலதெய்வம் பேர். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குலதெய்வத்தை கட்டுறது எப்படின்றத ஒரு பதிவை நான் போடுறேன். ஒரு மாந்திரீகத்தை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக போனோன்னா மாந்திரீகத்தை வச்சு செஞ்சிட முடியாது. குலதெய்வத்தை கட்டினா தான் அந்த வீட்டுக்கு மாந்திரீகத்தை பயன்படுத்த முடியும். குலதெய்வத்தை கட்டணும், எல்லை தெய்வத்தை கட்டணும், திசை கட்டு போடணும். இதையெல்லாம் போடும்போது ஒருவேளை நீங்கள் மாந்திரீகம் செய்து ஒருத்தருக்கு கெட்டதையோ நல்லதையோ செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா அவங்களுடைய புகைப்படம் மட்டும் இருந்துட்டாவோ இல்லை எல்லா துணி இருந்துட்டாவோ செய்துட முடியாது. முதல்ல அவங்க ஏதாச்சும் வந்து ஒரு மாந்திரிகத்தில் வந்து செய்து அவங்களுக்கு பாதுகாப்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அவங்க பாதுகாப்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாந்திரிகத்தை செய்தால் சொந்த செலவில் நீங்களே சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி ஆகிடும். மாந்திரிகம் அங்கே போகாது. அது திரும்பவும் வந்து யார் செஞ்சீங்களோ யார் செய்ய சொன்னாங்களோ அவங்கள தான் பிடிச்சி உயிரை வாங்கும். அதுக்கு தான் முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா திசைக்கட்டு, எல்லைக்கட்டு. ஒரு மாந்திரிகம் செய்கிறதுக்கு ஒருத்தர் வராங்கனாக்கா அவங்க குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சு செய்யணும். அப்படி தெரியாமல் செஞ்சிடக்கூடாது. அப்படி தெரியாமல் செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு நீங்கள் கட்டு போட்டுக்கிட்டு செய்யுங்க.
உங்களுக்கு செய்ய சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து கட்டு போடுங்க. கட்டு உடைக்கிறதுக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழம் இருந்தால் கட்டு உடைச்சலான்றதை விட அந்த இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழத்துலேயும் எத்தனை வகையான மந்திர சொற்களை எழுதி கட்டு உடைக்கணுன்ற விதி இருக்குது. இது அகர ஒகர மகர நகர சிகரன்னு சொல்லக்கூடிய இந்த உடலில் இருக்கக்கூடிய எட்டு வகையான பாகங்களையும் அதுக்கப்புறம் பல வகையான கூறுகளையும் பிரித்து தான் மாந்திரிகத்தை செய்ய முடியும். ஒவ்வொரு எழுத்துக்கும் உடல் உறுப்புக்கள் வந்து ஒவ்வொன்றாக பிரித்து செய்திருக்காங்க நம்ம முன்னா முன்னோர்கள் வந்து இந்த மாந்திரிகத்தை செய்கிறது. இது எல்லாம் ஒரே பதிவில் சொல்ல முடியாது, நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். மெல்ல மெல்ல சொல்கிறேன், கேட்டு பயன்பெற்றுங்க. ரொம்ப நாள் ஆகலாம், இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கணும், அதுவும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்க. இப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, கட்டி வைப்பது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த புகைப்படமெல்லாம் வாங்கிக்கிறீங்க. இதுக்கு வந்து நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு ஊர், அதாவது அந்த ஊர்லேருந்து வராங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் வந்து எப்போவுமே அந்த கட்டு போடணும்னு கேட்டிங்கன்னாக்கா கட்டுக்கொடி கட்டாயம் தேவை. அந்த கட்டுக்கொடியை எப்போ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, சூரியன் உதைச்சதுக்கு பிறகு மாந்திரீகத்தை செய்கிறதுக்குன்னா எந்த பொருளையும் நீங்கள் எடுத்துன்னு வரக்கூடாது. அப்போது பகலில் வந்து மாந்திரீகமாக செய்யக்கூடாதா என்ற கேள்வி வரும். வராதெல்லாம் இருக்காது, அப்படி கிடையாது. மாந்திரீகம் செய்துக்கு வர்றவங்க வேணால் பகலில் வரட்டும். மாந்திரீகம் செய்கிறவங்க எப்போவுமே அதிகாலையில் எழுந்து என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நீங்கள் தயார் நிலையில் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த கட்டுக்கொடியை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்கள், நிறைய வேலை செய்யும். அதே மாதிரி ஆணுக்கு செய்கிறதா இருந்தால் பெண் உருவத்தை, பெண் உருவ பொம்மையை பயன்படுத்துங்க, உடனே கட்டு விழும். ஒரு ஆணுக்கு செய்கிறதா இருந்தாக்கா ஆண் பொம்மையை நீங்கள் பயன்படுத்துங்க, உடனே கட்டு. ஆணுக்கு செய்கிறதா இருந்தால் பெண்ணு, பெண்ணுக்கு செய்கிறதா இருந்தால் ஆண். ஏதாவது நான் மாற்றி சொல்லியிருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா சொல்லும்போது வந்து பல யோசனைகளில் அடுத்த பதிவு எப்படி போகிறதுன்றது யோசனை பண்ணிக்கிட்டே போகிறதுனால சின்ன மிஸ்டேக் எதனா தவறு இருந்தால் அதை நீங்கள் பார்த்து செய்துக்குங்க. ஒரு க ஒரு ஆணுக்கு கட்டு போகிறதா இருந்தால் பெண் உருவ பொம்மையை பயன்படுத்துங்க. ஒரு பெண்ணுக்கு நீங்கள் கட்டு போடுறதா இருந்தாக்கா ஆண் உருவ பொம்மையை பயன்படுத்துங்க, உடனே வேலை செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் மந்திரம் சொல்லிடுவீங்க. ஒரு பெண்ணுக்கு பெண் மந்திரம் வந்து கட்டு உக்காராக்காது உட்காராது.
ஒரு ஆணுக்கு ஆண் ம ஆண் கட்டு உட்காராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தான் ஏவி விட்டு செய்யணும். அப்படி செய்யும்போது அந்த உருவத்தை செய்து அந்த உருவத்தில் வந்து தலையை குறி வச்சு சிரசை குறி வச்சு தான் நீங்கள் வேலை செய்யணும். ஒரு ஏற்கனவே ஒரு சிலர் என்ன பண்ண எட்டு வகையான பாவையை செய்து வச்சுருப்பாங்க. எட்டி மரப்பாவை, வெண்புரசு பா பாவை, அரச மரம் பாவை, ஆலமரம் பாவை, அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நம்ம எருக்கன் செடியிலிருந்து பாவை, அதுக்கப்புறம் கருங்காலி, இப்படியெல்லாம் வருது இல்லையா? கருங்காலி இருக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்து செய்யலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பாவையை செய்து வச்சாங்கனாக்கா அவங்க எட்டு தொலை போட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க எப்பவுமே. அதில் அந்த எட்டு தொலையிலையும் இந்த கட்டுக்கொடியை வச்சு முதல்ல தலையில் தான் அந்த கட்டுக்கொடியை வச்சு தலையில் போட்டுருவாங்க கட்டவை. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய வேறு எதனா அவங்களுடைய தலைமுடி, கால் கால் மண் துணியை நகர்த்தி வச்சு அந்த உருவ பொம்மையில் போட்டு அதுக்கு செய்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பேர், அவங்க அம்மா பேர், அந்த குலதெய்வம் பேரெல்லாம் எழுதுறீங்க இல்லையா? எழுதி முடிச்சுட்டு தகடில் அதுக்கு கட்டுக்கூடிய கட்டுக்கொடியினுடைய மை இருக்கணும். கட்டுக்கொடியோடு சேர்த்து எட்டு திசை கட்டுக்கும் மந்திரத்தை சொல்லி உரு போட்டு அந்த மையை வச்சு அந்த தகடில் எழுதிடணும். தடவி விட்டு எழுதிட்டு அதை நீங்கள் மார்பில் கட்டு போகிறீங்கன்னா நெஞ்சு வலி உடல் வலியெல்லாம் வர வைக்கலாம். கையில் போடுறீங்கன்னாக்கா கை காலில் போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கை காலில் வராத மாதிரி செய்யலாம். நீங்கள் வ வயிற்றுல போடுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வயிற்று வலி, கர்ப்பச்சிதைவு, தீராத மாதவிடை மாதவிடை வலி இதெல்லாம் பண்ணலாம். கால்களுக்கு போகிறீங்கன்னா முழங்கால், உள்ளங்காலுக்கு போகிறீங்கன்னா உள்ளங்கால், இப்படியெல்லாம் செய்கிறீங்க இல்லையா? ஆனால் ரொம்ப ரொம்ப கொடுமையை செய்யக்கூடியது தலைக்கு செய்கிறது தான், சிரசுக்கு செய்கிறது தான். சிரசில் குத்திட்டிங்கன்னாக்கா மனுஷனுடைய அஸ்திவாரத்தையும் ஆணி வேரையும் பிடுங்கின மாதிரி ஆகிடும். அந்த கட்டுக்கொடியை வச்சு இதெல்லாம் எழுதி மார்பகத்தில் வந்து ஆணியை வச்சு அடிச்சுட்டு, இல்லைன்னு கேட்டால் நூல் போட்டு கட்டிட்டு, இதை கட்டுக்கொடி போட்டு கட்டிட்டு கூட நேராக நெ நெத்தியில் வந்து ஒரு தொலை போட்டு வச்சுருப்பாங்க. அதோட தொண்டைக்குழியில் ஒரு தொலை போட்டு வச்சுருப்பாங்க, உச்சியில் ஒரு தொலை போட்டு வச்சுருப்பாங்க. உச்சியில் போட்டு கட்டுக்கொடியை உள்ளே குத்தி வெளியில் இழுத்து தொண்டை பகுதியிலேருந்து வெளியில் கொண்டு போயிட்டு அதை போய் நெத்தியில் வந்து போட்டுட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. இந்த கட்டை உடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு மனுஷன் கை இல்லாமல் இருப்பாங்க, உசுரோட கால் இல்லாமல் இருப்பாங்க, எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணி கூட இருப்பாங்க. தலை இல்லாமல் யாராலையும் உயிரோடு இருக்க முடியாது. சிரசில் கையை வச்சு அடிக்கிறது ஆட்டம் ஒரு மோசமான வேலை எதுவுமே கிடையாது. அப் இந்த கட்டை போகிறதுக்கு கற்றுக் கொடுக்குறோன்னு நினைக்காதீங்க.
இந்த மாதிரி ஒரு கட்டில் யாராவது அகப்பட்டு இருந்தால் அந்த கட்டை உடைக்கிறதுக்கு இன்னொரு பதிவில் சொல்கிறேன். இப்படி தான் செய்து கட்டு போட்டிருப்பான்னு சொல்லியிருக்கேன். உங்களை நான் கட்டு இப்படி போடுங்கன்னு சொல்லலை. இதையெல்லாம் பயன்படுத்தி அவங்களுக்கு கை கால் வராமல் பண்ணுறது, கை கால் வராமல் முடமாக்குறது, சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் இல்லாமல் வாந்தி வாந்தின்னு எடுக்கிறது, ரத்த வாந்தி கூட வர்றது, நெஞ்சு வலி வர்றது. நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படியே ஒரு பக்கம் மார்பை பிடிச்சிக்கிட்டு உட்காருவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். கை வந்து ஒரு கை நல்லா இருக்கும், ஒரு கை ஊசி குத்துன மாதிரி சுரி சுரி சுரின்னு குத்தும். கை கால் உடம்பு எல்லாமே அப்படியே உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா சித்திரை மாதம் வெயிலில் பங்குனி மாதம் வெயிலில் எரியிற மாதிரி கப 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 இந்த குளிர் காலத்தில் கூட எரியும், மழை காலத்துலேயும் எரியும், வெயில் காலத்துலேயும் எரியும். இந்த தலையில் வேலை செஞ்சிட்டாங்கனாக்கா தலைவலி, ஒத்த தலைவலி, தீராத தலைவலி, அதுக்கப்புறம் மண்டையை வந்து சம்மட்டி எடுத்து அடிக்கிற மாதிரி உளியால் குத்துற, இதெல்லாம் வலியாக கொடுக்கும். எத்தனை மருத்துவரை பார்த்தாலும் குணமாகாது. நிறைய பிரச்சனைகள் மாறி மாறி வரும். இதே கட்டை போட்டு வாய்க்கட்டு போடலாம், கை கட்டு போடலாம், உடல் கட்டு போடலாம், திசை கட்டு போடலாம், எல்லை கட்டு போடலாம். இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் ஒரு மாந்திரிகத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி இருப்பாங்க. அவங்களால தான் இந்த வேலை செய்ய முடியும். இந்த கட்டுக்களை வந்து போடுறதுக்கு இவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க சொல்கிறேன் இல்லையா? இதை உடைக்கிறது எப்படின்றத பொறுமையாக தான் போட முடியும், உடனே போட்டுற முடியாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு வீடியோவை, ஒரு மாந்திரிக வீடியோவை நம்ம போடணும்னு கேட்டிங்கனாக்கா செய்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து உடனுக்குடனே போட்டுறோம். நிறைய நேரம் தேவைப்படுது, நிறைய அதுக்கு உண்டான காலம் நேரம் இதெல்லாம் பார்த்து நம்ம போடுறதாகுது. சரி, இவ்வளவு போட்டுட்டோம். இந்த மலையாள பகவதி மாந்திரிகத்தில் கட்டு கட்டி வைக்கிறது எப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு மந்திரம் ஒன்று சொல்கிறேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அது சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. இது கட்டு போடுறதுக்கு, கட்டு உடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மாந்திரிகத்துக்கே இந்த மந்திரத்தை மிகவும் உயர்ந்த மந்திரமாகவும், இது வந்து மூல மந்திரங்களில் எடுக்கப்பட்ட முக்கியமான மந்திரமாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு மாந்திரிகத்தை செய்கிறாங்கனாக்கா உடல் கட்டு, திசை கட்டு, எல்லை கட்டு, மாந்திரிகமே இதை வச்சு நீங்கள் ஒவ்வொரு முறையும் மாந்திரிகம் செய்யும் போதும், மற்றவங்களுக்கு செய்து கொடுக்கும் போதும், கட்டு உடைக்கும் போதும், கட்டு போடும் போதும் இதை நீங்கள் பயன்படுத்திங்க. முதல்ல உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கும் மற்றவங்க செய்கிறவங்களை காப்பாற்றி கொடுக்கறதுக்கும் மற்றவங்களுக்கும் பாதகம் இல்லாத மாதிரி காப்பாற்றி கொடுக்கறதுக்கு வழி செய்யுங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. நம்ம சிறு தவறையும் கொஞ்சம் கவனக்குறைவாக விட்டுட்டாக்கா பெரிய பாதகங்களும் பாதிப்புகளும் கொடுத்துரும். சரிங்களா? இந்த ஒரு மந்திரம் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓம் மலையாள பகவதி, தேகத்தில் பஞ்சாட்சரமூர்த்தி காவல், கைகளில் மகேஸ்வரி காவல், என்ற சிரசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்ற ஆட்சாரமும் காதில் வீரபத்ர தேவனரை சுத்தி காலவரனும் காத்து ரட்சிக்க ஓம் ரீம் சிம்பட் சுவாக பகவதி. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எப்பெல்லாம் டைம் இருக்குதோ, மாந்திரிகராக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி கட்டில் இந்த மாதிரி கட்டில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா, வடக்கு முகமாகவோ இல்லை கிழக்கு முகமாகவோ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உக்காந்து நான் சொன்ன இந்த மந்திரத்தை ஒரு பதினாறு முறை நூற்றி எட்டு முறை நீங்கள் பயன்படுத்துங்க, நாற்பத்தி எட்டு முறையாவது பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் உடம்புலேருந்து கட்டுக்கள் உடையப்பட்டு போயிருக்கும் போயிடும். இதே கட்டை வந்து அவங்க உதிரத்தில் ஏதாவது செய்திருந்தாங்கனாக்கா அந்த கட்டை வந்து மாந்திரிகர்கிட்ட தான் போய் உடச்சிக்கணும். சரிங்களா? இன்னொரு முறை அந்த மந்திரத்தை சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. முதல்ல சொன்ன சரியாக புரியலனாக்கா இப்போ கேட்டுக்குங்க. ஓ மலையாள பகவதி, தேகத்தில் பஞ்சாட்சரமூர்த்தி காவல், கைகளில் மகேஸ்வரி காவல், சிரசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்ற ஆட்சாரமும் காதில் வீரபத்ர தேவனும் என்னை சுற்றி கால வைரவனும் காத்து ரட்சிக்க ஓம் ரீம் ரீம் மலையாள பகவதி. இந்த மந்திரத்தை பொறுமையாக கேட்டு சொல்லி பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.